அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நாங்கள் நீண்ட காலமாக இந்த யூடியூப் ஒலி வீச்சுகளிலே நான் வரவில்லை. ஆனால் வேறு நபர்கள் வந்து என்னை யூடியூப் ஒலி ஒளி வீச்சுகளிலே கேட்கும் பொழுது அவர்களுக்கு என்னுடைய விடயம் சார்ந்த கருத்துக்களை, என்னுடைய ஆளுமை சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது என்னுடைய மாணவர்கள், அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் கேட்கின்றார்கள், நீங்களே உங்களுடைய தொலைபேசியிலே ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து பாடம் சம்பந்தமான விடயங்களை வெளிப்படுத்த முடியாது என்று கேட்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் ஆஸ்திரேலியா, மெல்போர்ன், சிட்னி போன்ற நகரங்கள், கனடாவிலே வன்கூவர் போன்ற நகரங்களிலே, கம்போடியாவிலே, பர்மா, தாய்லாந்திலே, இப்படி அங்கே இங்கே இருக்கக்கூடிய, நான் இலக்கிய நிகழ்வுக்கு போன பொழுது அங்கே இருந்து கலந்து கொண்டு பேசிய நண்பர்கள் கூட உங்களுடைய அழகான தமிழ் அழகான கவிதைகள் போல ஏன் யூடியூப்பில் போட முடியாது, நாங்கள் பார்க்க முடியாதுன்னு கேட்கிறார்கள். எனவே இன்றிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், எவ்வளவு நேரம் இருந்தாலும் இப்பொழுது நான் இரவு 1 மணி 19 நிமிஷம் சாமம், இந்த நேரத்தில் தான் நான் இதை பதிவிடுகிறேன். எனக்கு இரவு பகல் என்று எதுவும் இல்லை, நான் ஒரு அடங்கா பறவை. ஆகவே பகல் வேலையெல்லாம் முடித்து இரவிலே எனக்கு எப்பொழுது நேரம் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் படிக்கிற விடயங்கள் சம்பந்தமாக நான் உங்களுடன் பதிவிடுவேன். நீங்கள் அதை கேட்டு பின்னூட்டங்கள் எடுங்கள் அன்பு தமிழ் சொந்தங்களே. சரியா? ஓகே. இன்று நான் வந்து தமிழ் இலக்கிய வரலாற்றிலே வந்து சங்க காலம் பற்றிய விடயங்களை உங்களுக்கு நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு குறிப்பாக இன்று ஆரம்பம் தானே, சின்ன விடயத்தை கூறி நான் நிறைவு செய்கிறேன். சங்ககாலம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்பம், ஒரு பொற்காலம், ஒரு தமிழர்களினுடைய எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் உரிய காலம் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அன்பு தமிழ் சொந்தங்களே, அன்பு மாணவர்களே, உலகத்திலே வந்து தங்கள் மொழியை வளர்ப்பதற்கு சங்கம் அமைத்த ஒரே ஒரு இனம் தமிழினம். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சங்கம் அமைத்த ஒரே ஒரு இனம் எது என்று சொன்னால் தமிழினம். சேர சோழ பாண்டி என்ற பேரரசுகளும் பாரி காரியோரி என்ற சிற்றரசுகளும் இணைந்து தமிழை வளர்த்தார்கள். அவ்வாறு தமிழை வளர்த்ததன் பயனாகத்தான் இன்றும் நாங்கள் எத்தனையோ பின்னவீனத்துவ காலங்கள் வந்து கவிதைகளின் வடிவங்கள் மாறி, இலக்கியத்தின் வடிவங்கள் மாறி, எவ்வளவோ மாற்றங்கள் வந்தாலும் கூட சங்ககால கவிதைகளின் சுவை கெடவில்லை. அதை நாங்கள் படித்து கொண்டிருக்க வேணும். அதை படித்தா தான் எங்களுக்கு ஒரு புதிய நவீன கவிதைகளை எப்படி எழுதலாம் என்ற எண்ணம் வரும். அந்த அடிப்படையிலே அங்கே மிகச்சிறந்த புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த புலவர்கள் இருந்தால் அதன் அர்த்தம் மிகச்சிறந்த அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு நாட்டிலே ஸ்தீரணமான, அதாவது நிலையான அரசாட்சி எங்கு நடைபெறுகிறதோ அங்குதான் புலவர்களும் கல்வியும் மாண்பும் புலமையும் நீண்ட காலம் அழியாத வரலாற்றுக்குரியதாக மாற்றப்படும். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இன்று நான் உங்களுக்கு அன்பு மாணவர்களை சொல்ல வலிக்கின்ற விடயம் சங்க காலத்தின் அரசியல் நிலை கவனத்தில் கொள்ள வேணும்.
சங்க காலத்திலே அரசன் எப்படி அழைத்தார்கள்? அரசன், மன்னன், வேந்தன், இறைவன், தலைவன் அப்படி அழைத்தார்கள். அன்பான உறவுகளே, மாணவர்களே, நீங்கள் யோசிக்க வேணும். முடியாட்சி, குடியாட்சி, இதில் எந்த மக்கள் எதை விரும்புவார்கள்னா குடியாட்சி தான் விரும்புவார்கள். முடியாட்சி என்றால் ஒரு மன்னன், அவன் மகன், அவன் மகன், அவன் மகன், அவன் மகன் ஆட்சி கொண்டிருக்க வேண்டியது, மற்றவர்கள் அடிமையாக இருக்க வேண்டியது. ஆனால் சங்க காலத்தினுடைய ஆட்சி முடியாட்சியாக இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் வந்து அதை குடியாட்சியாக நினைத்து விரும்பினார்கள். ஏன் தெரியுமா? அங்கே ஒரு பரம்பரை வாரிசு ஆட்சி இருந்தாலும் கூட அவர்கள் மக்களுக்காக உண்மையாக நேர்மையாக இருந்தார்கள். அதனாலே அந்த குடியாட்சியை முடியாட்சி போல நேசித்து என்ன செய்தார்கள்? மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மன்னன், இறைவன், வேந்தன், தலைவன் என்று அழைத்தார்கள். அது மாத்திரமல்ல, பல அரசர்களோட புலவர்களாக இருந்தார்கள். இளம்பெருவழுதி, அறிவுடைய நம்பி, மிக முக்கியமான ஒருவன் தலையாலங்கானத்தை சிறுபன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். 6 பகையரசர்கள் முற்றுகை செய்யும் பொழுது சிறுவனாக இருந்து அந்த 6 பகையரசர்களையும் வெற்றி கண்ட மகாவீரன் தான் தலையாலங்கானத்தை சிறுபன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். அவனே ஒரு புலவனாக இருந்திருக்கிறான். நகுதக்கனை நாடுமிக்குர்னர் படுமனை இரட்டும் பாவடி படைத்தால் தேரும் மாவும் படையும் உடையம் ஜாமின உருது பஞ்சாமின உடல் செல்லும் செருக்கும் சிறுகள் வேந்தரை பெரிய பாடல்களை எல்லாம் பாடிக்கிறான். ஒரு அரசன் புலவனாக இருக்கிறது முடியுமா இந்த காலத்திலேயாவது? கவிஞனாக இருக்கிறது முடியுமா? தமிழான மொழி அறிஞனாக இருக்க முடியுமா? சங்காலத்தில் அரசர்கள் புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, எங்கள் எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? வயசுக்கு மூத்தாள் என்றால் அவர் சொன்னால் எதுவும் சரி, பிள்ளை என்றாலும் சரி, என்ன கிணத்துக்கு விளைண்டாலும் சரி, எங்கள் விழத்தான் வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் சங்ககால அரசன் வயதுக்கு மூத்தவர்களின் பின்னாலே செல்லாமல் வயது குறைந்தாலும் அறிவுக்கு மூத்தவரின் பின்னாலே சென்றான். உதாரணமாக ஒரு 5ஆம் ஆண்டு பிள்ளை ஒன்று வந்து என்னட்டு ஒரு சின்ன கேள்விகள் கேட்குது. இப்போ கொலசிப் கேள்வியெல்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியாது விட. அப்போ நான் வந்து எனக்கு தெரியாதுன்னா, இல்லை இல்லைம்மா எனக்கு தெரியாது, இல்லை பிள்ளை எனக்கு நீங்கள் சொல்லுங்க, எனக்கு அந்த விட தெரியாது, அப்படி தான் நான் கேட்பேன். ஏன்னால் கற்றது கை மண்ணளவு. சில எங்களுக்கு எங்கள்கிட்ட படித்த மாணவிகள் மாணவன் எங்களோட படித்த பிள்ளைகள் கூட எங்களை விட சொல்ல நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதை நான் ஏற்றுக்கொள்ள தானே வேணும், விளங்கலாம். அப்போ அறிவுக்கு வயசு இல்லை. எங்களை விட சின்ன ஆள் எங்கள்கிட்ட படித்த ஆளுக்கு அறிவு குறைய இருக்கணும், எனக்கு கூட இருக்கணும், அப்படி இல்லை தானே. அப்போ சங்ககால அரசன் வந்து மூத்தோன் பின்னால் செல்லாமல் அறிவுடையன் பின்னாலே சென்றான். அதனாலே தான் அவனுடைய ஆட்சி மிகச்சிறந்த அறமத்தோட அரசியல் ஆட்சியாக இருந்தது. நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லணும் என்று சொன்னால், மோசகி கீரனார் என்ற ஒரு புலவர் வந்திருக்கும் பொழுது சேரன் இரும்பொறை என்றவன் சாமரம் வீசிக்கொண்டிருந்தான்.
முரசு வைக்கிற கட்டிலில் வந்து கட்டிலுக்கு அருகில் வந்து யாரும் படுத்தால் அரச அரண்மனையுடைய நியதியின்படி அவற்றை கழுத்து இருக்காது, தலை இருக்காது. ஆனால் இவன் சாமரம் வீசினான். ஏன் தெரியுமா? அவன் அறிஞ்சான், இதில் படுத்துக்கிறது சாதாரண ஆள் இல்லை, மோசிக்கிறான் என்ற ஒரு பெரும் புலவன். உலகத்தில் மிகச்சிறந்த கொடையாளின்னு அழைக்கப்படுற பாரி மன்னன் இறந்த பொழுது வடக்கிருந்து உயிர் நீத்தான் குறிஞ்சி கபிலன். அது சாதாரண விஷயம் இல்லை. அதுபோல அதியமான் என்று சொல்லக்கூடிய கொடைவள்ளல் இறந்த பொழுது நெக்குருகி நெஞ்சுருகி பாடின ஔவையார். இந்த காலத்தில் யாருக்காம யாரும் இறக்குறாங்க இருக்கணுமா சொல்லுங்க பாப்போம்? ஒரு தரம் இல்லை. ஆனால் சங்க காலத்திலே அரசர்களுக்காக இருக்கிற புலவர்கள் 1000 பேர் இருந்தார்கள். அரசரை புகழ்ந்து பாடுற புலவர் நூற்றுக்கணக்காக இருந்தார்கள். இது எதை வெளிப்படுத்த என்றால் அரசனும் புலவனும் இணைந்து மிகச்சிறந்த அரசாட்சி செய்வதை வெளிப்படுத்துகிறது. நாடா கொன்றோ, காடா கொன்றோ, அவலா கொன்றோ, மிசியா கொன்றோ, ஔவையார் பாடினா மிகச்சிறந்த ஒரு பாடல். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, என்னுடைய அன்பு மாணவர்களே, நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேணும். சங்க காலத்தினுடைய அரசியல் ஏன் சிறந்த அரசியலாக இருந்தது என்று சொன்னால், அங்கே அரசர்கள் தவறு விட்டாலும் இடித்து உடைத்து, டேய் இப்படி செய், புதுபல இப்படி ஆட்சி செய்யாத என்று சொல்லக்கூடிய புலவர்கள் இருந்தார்கள். புலவர்களின் வாயிலே புகழப்படுகின்ற அரசர்கள் இருந்தார்கள். அரசனும் புலவனும் மிகச் சிறப்பான ஆட்சி செய்ததாலே மக்களும் அதை நேசித்தார்கள். சங்க காலத்தின் அரசியல் நிலை சிறந்த ஒரு அரசியல் நிலையாக அமைய பெற்றது. சரி அன்பு மாணவர்களே, நான் சங்காலத்தின் அரசியல் நிலை மிகச் சுருக்கமாக முடிச்சிட்டேன். இனி உங்களுக்கு 2 நாளைக்கு ஒருக்க என்னுடைய யூடியூபி ஒலி ஒலி பதிவுகள் வரும். கேளுங்கள், பின்னூட்டம் விடுங்கள். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.